வணக்கம், வாழ்க வளமுடன். மூவிரு முகங்கள் போற்றி, முகம்பொழி கருணை போற்றி, ஏவரும் துதிக்க நின்ற ஈராறு தோள் போற்றி, காஞ்சி மாவடு வைகம் செவ்வேல் மலரடி போற்றி, அண்ணான் சேவலும் மயிலும் போற்றி, திருக்கைவேல் போற்றி போற்றி, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. இன்னைக்கு முதல்ல ஒரு ஜென்ரலான ஒரு விஷயம். அது முதல் விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, வருகின்ற பௌர்ணமி, அதாவது இந்த மாதம் இந்த ஜூன் மாதம் வரக்கூடிய பௌர்ணமி பத்தாம் தேதி மதியம் பன்னெண்டரை மணிக்கு ஆரம்பிக்குது. அது செவ்வாய்க்கிழமை வருது. கூடுதல் விசேஷம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, முருகருடைய பிறந்த தினமான வைகாசி மாதம் விசாக நட்சத்திரம் தான் முருகனுடைய பிறந்த நட்சத்திரம். பிறந்த நாளும் அன்னைக்கு தான். அந்த நட்சத்திரத்தை ஒட்டி இந்த பௌர்ணமி வர்றதுனால முருகன் கோவிலில் எல்லா கோவிலுமே ஒரு சிறப்பான ஒரு வழிபாடு இருக்கும். அந்த வகையில் இந்த பௌர்ணமிக்கு பூமலை முருகன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அது ரொம்ப சக்தி வாய்ந்த அமானுஷ்யங்கள் நிறைந்த முருகப்பெருமானுக்கு ஒரு சிறப்பான ஒரு பூஜை பண்ணலான்னு ஒரு முடிவெடுத்து அது வரக்கூடிய இந்த பௌர்ணமியில் நம்ம வந்து செய்ய போகிறோம். அந்த பூமலை முருகன் கோவில் எங்கே இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, திருவண்ணாமலை மாவட்டம் கலசப்பாக்கம் வட்டம் கிடாம்பாளையம் மதுரா தொப்பானந்தல் அப்படின்ற ஒரு ஊரில் இருக்குது. யாருக்கெல்லாம் வாய்ப்பு இருக்குதோ நீங்கள் அந்த முருகனுடைய தரிசனத்தை அந்த நேரத்தில் வந்து பாருங்கள். பௌர்ணமி அன்னைக்கு சாயந்தரம் அஞ்சு மணிக்கு பூஜை ஆரம்பிக்கும். அது ஆறு மணி வரைக்கும் நடக்கும். ஆறு மணிக்கு மேலே தீபாராதனை நடக்கும். பௌர்ணமி நிலவும் அந்த தீபாராதனையும் ஒரு சேர வந்து பார்க்கறது ரொம்ப ரொம்ப விசேஷம். ஸோ அந்த நேரத்தில் முடிஞ்சவங்க வந்து கலந்துக்கோங்க. அது வந்து கொஞ்சம் கிராம பகுதி தான் அது. வர்றவங்க எனக்கு முன்கூட்டியே எனக்கு வந்து கேட்டிங்கன்னா, என்னை தொடர்பு கொண்டு என்னுடைய நம்பருக்கு வந்து தொடர்பு கொண்டு கேட்டிங்கன்னா நான் அந்த வழியெல்லாம் நான் சொல்கிறேன் எப்படி வரணும்னு சொல்லிட்டு. வாய்ப்பு இருக்கிறவங்க பயன்படுத்திக்கோங்க. ரெண்டாவது, என்னுடைய சன் வந்து பாடிய ஆண்டாள் திருப்பாவை இரண்டாம் பாசுரம் இன்னைக்கு உங்களுடைய பார்வைக்காக பாருங்க. பார்த்துட்டு உங்களுடைய கமெண்ட்டை வந்து பண்ணுங்க. வாங்க நம்ம வந்து ரெண்டாவது பாசுரத்தை எப்படி பாடியிருக்காருன்னு பார்ப்போம்.
வணக்கம். ஸ்ரீமத்திய விஷ்ணு சித்தாரிய மனோநந்தன ஏதவே நந்தநந்தன சுந்தரியை கோதாய நித்தியமங்கலம். ஆண்டாள் அருளி செய்த திருப்பாவை இரண்டாம் பாசுரம். வையத்து வாழ்வீர்கள் நாமும் நம் பாவைக்கு செய்யும் கிரிசைகள் கேளீரோ பார்க்கடலுள் பையத்துயின்ற பரமனடி பாடி நெய்யுண்ணோம் பாலுண்ணோம் நாட்காலே நீராடி மையிட்டெழுதோம் மலரிட்டு நாமுடியோம் செய்யாதன செய்யோம் தீங்குரலை சென்றோதோம் ஐயமும் பிச்சையும் மாந்தனையும் கை காட்டி உய்யுமாறெண்ணி உகன்றேலோரம்பாவாய். ஆடி ஆடி அகம் கரைந்து இசை பாடி பாடி கண்ணீர் மல்கி எங்கும் நாடி நாடி நரசிங்கா என்று வாடி வாடும் இவ்வாடுதலே. எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். வணக்கம்.
பார்த்துட்டிங்களா? ஆண்டாளினுடைய இரண்டாம் பாசுரம் ரொம்ப அழகா பாடியிருக்காப்புல. ரொம்ப சந்தோஷம். நீங்களும் இதை வந்து பாடுறதுக்கு ட்ரை பண்ணுங்க. நிச்சயமா உங்களாலே முடியும். நம்ம அடுத்து நம்ம என்ன பார்க்க போறோம்னா, வாஸ்துல ஒரு மிகப்பெரிய ஒரு சந்தேகம், எல்லா வீட்லயுமே இந்த சந்தேகம் இருக்கும். என்ன அப்படின்னா, குடும்பத்துல வந்து சகோதரர்கள் இருக்காங்க, அண்ணன் தம்பிகள் இருக்கிறாங்க. அவங்க வந்து இருக்கிறது ஒரு வீடு, நாங்க ரெண்டு அந்த வீட்டை வந்து ரெண்டா பிரிச்சு நான் வந்து அண்ணன் எந்த பக்கம் இருக்கணும், தம்பி எந்த பக்கம் இருக்கணும் அப்படின்ற ஒரு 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 சந்தேகம் இருக்கு. இப்ப இன்னொரு விஷயம், நான் அந்த பதில் நான் சொல்றேன். நான் இன்னொரு விஷயம் என்னன்னா, இப்போ வந்து புதுசா ஒரு இடம் வருது. அந்த இடத்த வந்து வாங்கணும் அப்படின்னா அண்ணன் எந்த பக்கம் இருக்கணும், தம்பி எந்த பக்கம் இருக்கணும், நான் அந்த பக்கம் வாங்கலாமா, அண்ணன் இந்த பக்கம் இருக்காரு நான் வாங்கலாமா, தம்பி இந்த பக்கம் இருக்காரு நான் வாங்கலாமா, அவங்கள ஏதாவது பாதிக்குமா, இப்படி ஒரு கேள்வி மக்கள் மத்தியில் இருக்கு. இதை நம்ம வந்து ஒரு வாஸ்து ரீதியா பார்க்காம உளவியல் ரீதியா நம்ம பார்க்கணும். என்ன நம்ம உளவியல் ரீதியா பார்க்கணும் அப்படின்னா, ஒரு வீட்டுல வந்து அண்ணன் தம்பிகள் இருக்காங்க. அண்ணன் வந்து வீட்டுக்கு மூத்த பையன். அவர் என்ன பண்ணுவார், வளர்ந்து அப்பா கூடயே வெளியில போயிட்டு எல்லா உலக விஷயங்கள் எல்லாமே தெரிஞ்சுப்பார். நிறைய நண்பர்களும் தெரிஞ்சுப்பார். அப்பா கூடயே போறதுனால இவருடைய சன், இவருடைய பையன், இவருடைய பையன் அப்படின்ற ஒரு அறிமுகம் வந்து அந்த பெரிய பையனுக்கு கிடைச்சிடும். அப்ப கிடைச்சிட்ட உடனே அந்த நண்பர்கள் வட்டாரம் அவருக்கு வந்து பெருசாயிடும். அப்ப அவருக்கு உதவின்னு வரும்போது அந்த நண்பர்கள்ட்ட கேட்கும்போது உதவி அவருக்கு கிடைச்சிடும். ஆனா இவங்க தம்பிகள்லாம் இருக்காங்க இல்லையா, அவங்கெல்லாம் வந்து வீட்டிலே இருப்பாங்க, அந்த வீட்டு வேலையெல்லாம் பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. வெளி உலகம் அவ்வளவா இவங்களுக்கு தெரியாது. அந்த காரணத்துக்காக நம் முன்னோர்கள் என்ன பண்ணாங்க அப்படின்னா, ஒரு வீடு தான் கட்டியிருக்கோம் அப்படின்னும் போது அண்ணனுக்கு ஒரு பக்கம் தம்பிக்கு ஒரு பக்கம் பிரிச்சு கொடுக்கணும் அப்படின்னு ஒரு எப்படி ஒரு முறையை வச்சாங்கன்னா, அண்ணன் வந்து வெளி உலகம் எல்லாம் தெரிஞ்சதுனால ஒரு வீட்டை ரெண்டா பிரிச்சு மேற்கு பக்கம் அண்ணனுக்காகவும், வெளி உலகம்லாம் தெரியாத இருக்கிறதுனால தம்பிக்கு கிழக்கு பக்கமும் கொடுத்தாங்க ஒரு வீட்டை பிரிச்சு.
ஆஹ் என்னங்க இது ஒரு புது கதையா சொல்றீங்க அப்படின்னு நீங்க கேட்கறதுக்கு தோணும். அதாவது என்ன காரணம் அப்படின்னா, மேற்கு பக்கம் வந்து நமக்கு வெளி உலக ஆட்களுடைய உதவி நமக்கு கிடைச்சிக்கிட்டே இருக்கும். அந்த அந்த வீட்டுல வந்து மேற்கு பக்கம் ஒரு வீட்டை ரெண்டா பிரிக்கும் போது குறுக்க ஒரு செவுரு போடும்போது அப்போ கிழக்கு பக்கம் அண்ணனுக்கு வந்து அண்ணனுடைய பாகத்துல கிழக்கு பக்கம் மூடிய அமைப்பாகி போகுது. அப்ப அவருக்கு வந்து சொந்தமா, அதாவது அவருடைய முயற்சியில நான் முன்னேறணும் அப்படின்னும் போது அந்த கிழக்கு பக்கம் மூடிய அமைப்பு வந்ததால அவருடைய சொந்த முயற்சி பலிக்காது. வெளி உலகத்தினுடைய நண்பர்களுடைய முயற்சியினாலதான், உதவியினாலதான் அவர் வந்து வாழ முடியும். இந்த காரணத்துக்காக இவர் வந்து வெளி உலகம்லாம் தெரிஞ்சிட்டாரு, அவங்களுடைய உதவி, நண்பர்களுடைய உதவி பெரிய பையனுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி மேற்கு பாகமா விட்டாங்க. தன்னுடைய முயற்சியாலே வளரணும், குடும்பத்தை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகணுன்றதுக்காக சின்ன பையனுக்கு கிழக்கு பக்கம் பாகம் விட்டாங்க. அப்படி இருக்கும்போது கிழக்கு பக்கம் ஏன் விடுறாங்க அப்படின்னா, கிழக்கு பக்கம் அந்த இடம் திறந்திருக்கும், கிழக்கு பக்கம் காலியா இருக்கும், சூரிய ஒளி அந்த வீட்டுக்கு வரும். சூரிய ஒளி அந்த வீட்டுக்கு வரும்போது அந்த ஒரு தைரியம் வந்துடும் அந்த வீட்டுல வாழக்கூடியவர்கள். நம்மளாலையும் இதை செய்ய முடியும், நம்மளால இதை ஜெயிக்க முடியும், நம்மளால வாழ முடியும், நம்மளால பொருள் சேர்க்க முடியும் அப்படின்ற ஒரு தைரியம் வந்து ஆட்டோமேட்டிக்கா அவங்களுக்கு வந்துடும். கிழக்கு பக்கம் ஓப்பனா இருந்து சூரியன் வந்து நம்ம வீட்டுக்குள்ள வரும்பொழுது. ஸோ இந்த காரணத்துக்காக வேண்டிதான் நம் முன்னோர்கள் வந்து அண்ணனுக்கு மேற்கு பக்கமாகவும் தம்பிக்கு கிழக்கு பக்கமாகவும் பாகம் பிரிச்சு ஒரு வீட்டை பிரிச்சு கொடுத்தாங்க. இப்போ இன்னொரு கேள்வி, இப்போ கிழக்கு பக்கம் தம்பி இருக்காரு, மேற்கு பக்கம் அண்ணன் இருக்காரு. இப்போ தம்பி பாகத்துக்கு அதுக்கப்புறம் கிழக்கு பக்கம் ஒரு இடம் வந்தா அண்ணன் வாங்கலாமா? அதே மாதிரி அண்ணன் மேற்கு பக்கம் இருக்காரு, அதுக்கு பக்கத்துல ஒரு இடம் வருது, தம்பி வாங்கணும்னு நினைக்கிறார், வாங்கலாமா? இதுதான் ஒரு மிகப்பெரிய வாதமா இருக்கு. நான் அண்ணன் மேற்கு பக்கம் இருக்கிறாப்லையே, நான் போய் அங்க வாங்கினா அண்ணனை பாதிக்குமே அப்படின்னு தம்பி நினைக்கிறதும், தம்பி கிழக்கு பக்கம் இருக்கானே, நான் அதை தாண்டி போய் நான் இடம் வாங்கினா தம்பியை பாதிக்குமே அப்படின்னு அண்ணன் நினைக்கிறதும், இது உண்மையிலேயே அவங்க வந்து ஒரு நல்ல அண்ணன் தம்பி உறவுக்கு வந்து ஒரு நல்ல எண்ணம் தான். ஆனா கான்செப்ட் நம்ம வந்து புரிஞ்சுக்கணும். காரணம் என்ன அப்படின்னும் போது, கிழக்கு பக்கம் திறந்துருக்கு, நாலு பக்கம் ஒரு வீட்டுல காலி இடம் இருந்தா அந்த இடம் நிச்சயமா நல்ல இடம். இல்லை என்னால காலி பக்கம் நாலு பக்கம் என்னால காலி இடம் விட முடியாது, வடக்கு கிழக்கு மட்டும் நான் விட்டுருக்கிறேன் அப்படின்னும் போது வடக்கு கிழக்கு காலி இடம் விட்டு நீங்க இடம் வாங்குனீங்கன்னா எந்த திசையில ஒன்னாலும் நீங்க வாங்க. அண்ணன் எங்க ஒன்னாலும் இருக்கலாம், தம்பி எங்க ஒன்னாலும் இருக்கலாம். நம்ம இயற்கையோடு சேர்ந்து போகும்போது அந்த வீட்டுல யார் இருந்தாலும் நல்லா இருப்பாங்க. அது அண்ணனையும் பாதிக்காது, தம்பியும் பாதிக்காது. எந்த திசையில ஒன்னாலும் நம்ம வாங்கலாம். அண்ணன் பக்கத்துல இருந்தா நம்ம ஒட்டி ஒன்றும் கட்ட போறது இல்லையே. இப்போ இன்கேஸ் வந்து அண்ணன் மேற்கு இருக்காரு, தம்பி வந்து கிழக்கு இருந்து அண்ணனை தாண்டி போய் ஒரு இடம் வாங்க போறாருன்னும் போது அண்ணனோட இடத்த சேர்த்து வந்து அவர் பில்டிங் கட்ட போறது இல்லை.
கான்செப்ட் என்னன்னா, நம்ம கிழக்கு பக்கம் காலி இடம் விட போறோம். அப்படி காலி இடம் விடும்பொழுது அந்த வீட்டுல தம்பி இருந்தாலும் நல்லா இருப்பாரு, அண்ணன் இருந்தாலும் நல்லா இருப்பாரு. அதே மாதிரி அண்ணன் வந்து கிழக்கு பக்கம் போய் வாங்கும்போது அவர் வந்து தம்பி இடத்த மூடிலாம் வீடு கட்ட மாட்டார். ஏன்னா தம்பி ஏற்கனவே காலி இடம் கிழக்கு பக்கம் விட்டு தான் வீடு கட்டியிருப்பார். அப்ப அண்ணன் வந்து அவருடைய இடத்துல கட்டும்போது அவரும் கிழக்கு பக்கமும் வடக்கு பக்கமும் காலி இடம் விட்டு வீடு கட்டும்போது அந்த வீட்டுல இருக்கக்கூடிய அண்ணனும் நல்லா இருப்பாரு, தம்பியும் நல்லா இருப்பாங்க. யாருக்கும் எந்த விதமான பிரச்சனையும் வராது. எல்லாருமே ஆரோக்கியமா நிம்மதியான வாழ்க்கை வாழ்வாங்க. அப்போ நீங்க இடம் வாங்க போறீங்கன்னா நீங்க ஒட்டி வாங்குனீங்கனாலும் கிழக்கு பக்கம் காலி இடம் விட்டு அந்த இடத்துல வீடோ பில்டிங்கோ கட்டும்போது நிச்சயமா எல்லாருமே நல்லா இருப்பாங்க. இதுதான் வந்து அந்த வாஸ்துலும் சரி உளவியலாகவும் சரி, நம்முடைய முன்னோர்கள் வந்து அந்த பாகத்தை பிரிச்சது உளவியலா பிரிச்சாங்க. நம்ம இடம் வாங்குறது நம்ம வாஸ்துப்படி பில்டிங்கை நம்ம க கட்டும்பொழுது அந்த இடத்துல யாரு ஒன்று. இந்த அற்புதமான தகவலை கொடுக்க உதவிய இந்த பிரபஞ்சத்துக்கு என் மனமார்ந்த நன்றி. மீண்டும் மூன்றாவது ஆண்டாளுடைய திருப்பாசுரத்தோடு நல்ல வாஸ்து தகவலோடு சந்திக்கின்றேன். ஆறிரு தடந்தோள் வாழ்க, ஆறு முகம் வாழ்க, வெற்பை கூறு செய் தனிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க, செவ்வேல் ஏறிய மஞ்சை வாழ்க, யானை தன் அணங்கு வாழ்க, மாரிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீர் அடியார் எல்லாம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வணக்கம். வாழ்க வளமுடன், எல்லாம் செயல் கூடும்.